மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து பாடல் சர்ச்சையில் சிக்கிய கவர்னர் ரவி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக அதிரடி தகவல்கள் கிடைத்துள்ளன. அதனால் தமிழகத்துக்கு புதிய கவர்னர் எந்த சூழலிலும் நியமிக்கப்படலாம் என்கிற அரசியல் பரபரப்பு உருவாகியிருக்கிறது. தமிழகத்தில் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதவியேற்றதும் அந்த ஆட்சிக்கு கடிவாளம் போட முடிவு செய்தது ஒன்றிய அரசு. இதற்காக ஒன்றிய உள்துறையில் நீண்ட ஆலோசனைகள் நடந்தன. இதனைத் தொடர்ந்து நாகாலாந்தின் கவர்னராக இருக்கும் ஆர் என் ரவியின் பெயரை முன்மொழிந்தார் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால். பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதனை பரிசீலித்தனர். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தமிழகத்தின் கவர்னராக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டார் ஆர் என் ரவி. அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாநிலத்தின் கவர்னரின் பதவி காலம் ஐந்து ஆண்டுகள். அதே சமயம் பதவி காலம் முடிவதற்கு முன்பாக கூட கவர்னர் மீது அதிருப்தி உருவானால் எப்போது வேண்டுமானாலும் அவரை ஒன்றிய அரசு திரும்ப பெற முடியும் என்கிறது அரசியலமைப்பு சட்டம். குடியரசுத் தலைவர் விரும்புகிற காலம் வரையில்தான் பதவியில் கவர்னர் நீடிக்க முடியும். அந்த வகையில் ஐந்தாண்டு காலம் முடிந்த பிறகு அவரது பதவி காலம் தானாகவே முடிவுக்கு வந்துவிடும் என்று சட்டம் சொல்லவில்லை. ஆக ஒன்றிய அரசு விரும்பும் வகையில் கவர்னர் பதவியில் இருக்கலாம். மேலும் ஒரு மாநிலத்தின் கவர்னராக நியமிக்கப்பட்டு குறுகிய காலத்திலேயே அவர் வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டால் முந்தைய மாநிலத்தில் பணிபுரிந்த காலத்தை கணக்கிடும் கணக்கெல்லாம் சட்டத்தில் சொல்லப்படவில்லை. இப்படிப்பட்ட சட்ட விதிகளின் பின்னணியில்தான் ஒரு மாநிலத்தின் கவர்னர் நியமிக்கப்படுகிறார். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பரில் தமிழக கவர்னராக ஆர் என் ரவி நியமிக்கப்பட்டார். திமுக ஆட்சிக்கு இவர் வழியாகத்தான் சிக்கல் உருவாகும் என்று தமிழக அரசின் ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் தரப்பில் அப்போதே ஏக பரபரப்பு நிலவியது. அதன் அடிப்படையில் கவர்னராக நியமிக்கப்பட்டதிலிருந்தே திமுக அரசோடு முரண்படத் தொடங்கினார். தமிழக சட்டமன்றத்தில் தனது உரையின் மீது மரபுகளை மீறினார். பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் காலம் தாழ்த்தினார். முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையின் முடிவுகளுக்கு கட்டுப்பட மறுத்தார். மொத்தத்தில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் கணித்தது போல ஒன்றிய அரசின் எதிர்பார்ப்புகளை ஈடு செய்யும் வகையில் கவர்னர் ரவியின் ஆக்ஷன் இருந்தது. இப்படி ஏகப்பட்ட விவகாரங்களில் சர்ச்சைகளை உருவாக்கிய கவர்னர் ரவி தற்போது தமிழ்தாய் வாழ்த்து பாடல் சர்ச்சையில் சிக்கி ஒன்றிய அரசின் கண்டிப்புக்கு ஆளாயிருக்கிறார். இதனால் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினெட்டாம் தேதி சென்னை தூர்தர்ஷன் அலுவலக வளாகத்தில் இந்தி மொழியை உயர்த்தி பிடிக்கும் நிறைவு விழா நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் கவர்னர் ரவி.
அப்போது பாடப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் இடம்பெற்ற தெற்கனவும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் என்கிற வரியை தவிர்த்தனர். கவர்னரின் அனுமதியுடன் தான் திராவிட நல் திருநாடு வரி தவிர்க்கப்பட்டது என்கிற சர்ச்சை உருவானது. இதனை கண்டிக்கும் விதமாக முதல் குரலை உயர்த்தினார் முதல்வர் ஸ்டாலின். ஆளுநரா ஆரியரா என்று மிக கடுமையாக கண்டனமும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திமுகவின் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அறிஞர்கள், கல்வியாளர்கள் என அனைத்து தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் கடுமையாக எதிரொலித்தன. ஒரு கட்டத்தில் இந்திய கொண்டாடும் போர்வையில் நாட்டின் ஒருமைப்பாட்டையும் இந்த மண்ணில் வாழும் பல்வேறு இன மக்களையும் இழிவுபடுத்துகிறார் ஆளுநர். தமிழ்நாட்டையும் தமிழர்களின் உணர்வுகளையும் வேண்டுமென்றே தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநரை அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதை பதிவு செய்தார் முதல்வர் ஸ்டாலின். திமுகவின் IT wing தரப்பிலிருந்து கவர்னரை கண்டித்தும் கவர்னரை திரும்ப பெறுக என்கின்ற வகையில் அதிரடி கிளப்பினர். இதனால் கவர்னருக்கு எதிரான கண்டனங்கள் வலுத்த நிலையில் சென்னை தூர்தர்ஷன் விழாவில் நடந்தது என்ன, கவர்னருக்கு எதிரான தமிழகத்தின் மனநிலை என்ன என்பது குறித்தெல்லாம் மத்திய உள்துறைக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறது மத்திய உளவுத்துறை. அந்த ரிப்போர்ட்டில் தமிழர்கள் கொண்டாடும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் குறிப்பிட்ட வரி தவிர்க்கப்பட்டது ஆரோக்கியமானதாக இல்லை, தமிழர்களின் ஒட்டுமொத்த உணர்வுகளையும் காயப்படுத்தியிருக்கிறது. தமிழர்களின் உணர்வுகளோடு விளையாடுவது அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற ரீதியில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் முதல்வர் ஸ்டாலினின் கடுமையான கண்டனத்தையும் அந்த ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் உளவுத்துறையினர். இது குறித்து டெல்லி வட்டாரங்களில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தல் குறித்த விவகாரங்களில் பிரதமர் மோடி, அமைச்சர் அமித்ஷா உட்பட பாஜகவின் அனைத்து முக்கியஸ்தர்களும் கவனம் செலுத்தி வருகின்றனர். பிஸியான ஷெட்யூலில் அவர்கள் இருக்கும் சூழலிலும் மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் மீது கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் அவர்களுக்கு அதிர்ச்சியை தந்துள்ளன. இதனால் முதல்வர் ஸ்டாலினின் கண்டனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கவனமாக பரிசீலித்தது டெல்லி. இதனை அடுத்து கவர்னர் ரவியிடம் பேசுமாறு அமித்ஷாவை கேட்டுக்கொண்டார் பிரதமர் மோடி. உடனே கவர்னரை தொடர்பு கொண்டு பேசிய அமித்ஷா கவர்னரிடம் கடிந்து கொண்டிருக்கிறார். அப்போது சென்னை தூர்தர்ஷனில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவுக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை. சென்னை ராஜ்பவன் ஏற்பாடு செய்த விழாவும் அது கிடையாது. சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்தனர், கலந்து கொண்டேன். தவறு எப்படி நடந்தது என தூர்தர்ஷனிடம் விளக்கம் கேட்கிறேன், அல்லது மத்திய அரசு சார்பில் நீங்கள் கேளுங்கள் என அமித்ஷாவிடம் விளக்கம் அளித்திருக்கிறார் ரவி. அவரது வார்த்தைகளிலும் கோபம் கொப்பளித்திருக்கிறது. இதனை உணர்ந்த அமித்ஷா குறிப்பிட்ட வரிகள் தவிர்க்கப்படுவது சர்ச்சையாகும் என்பதை தெரிந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடலை முழுமையாக பாட நீங்கள் வலியுறுத்தியிருக்கலாம், அல்லது உங்கள் பேச்சின் போது அதை சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கலாம் எனவும் கேட்டுள்ளார் அமித்ஷா. இதில் மூட் அவுட் ஆகியிருக்கிறார் ரவி. இதனை அடுத்து கவர்னர் எதுவும் பேசவில்லை. அவரது மௌனத்தின் மொழியை உணர்ந்த காரணத்தினால் உங்கள் தரப்பிலிருந்து ஒரு விளக்கத்தை தெரிவித்து விடுங்கள் என உத்தரவிட்டார் அமித்ஷா என்று நடந்த பின்னணிகளை விவரிக்கிறார்கள் டெல்லி அரசியல் பார்வையாளர்கள்.